Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கனெக்ட் வித் Karthik சேனல். நான் உங்கள் கார்த்திகேயன். இன்னைக்கு நம்ம ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் பார்க்க போறோம். அதாவது திருப்பதியில போய் பெருமாளை பார்க்கறதே வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் வந்து அரிதான விஷயம் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா அவ்வளவு கூட்டங்க. அது குறிப்பா அந்த சம்மர் சீசனு, அப்புறம் வந்து இந்த ஸ்கூல் லீவ் டேஸ்ல எல்லாம் போனீங்க அப்படின்னா பயங்கரமான வந்து கூட்டமா இருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரத்துல இருந்து இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எங்க இருந்து எல்லாருமே சொல்றாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலை நம்ம எல்லாத்துக்குமே வந்து திருப்பதியை பத்தி தெரியாத ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி தான் வந்து நான் இங்க பேச போறேன். அதாவது திருப்பதியில பெரிய பெரிய விஐபிஸ் இருக்காங்க இல்லையா, அந்த ambani, அமிதாப் பச்சன், ரஜினிகாந்த், இப்படி பெரிய பெரிய ஆட்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய விஐபி தரிசனம் சொல்றாங்க இல்லையா. விஐபி தரிசனம்னா என்னன்னா அவங்க கிட்ட போய் சாமியை பார்க்கலாம், அவங்கள யாரையும் வந்து சீக்கிரம் போங்கன்னு ஃபோர்ஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய சலுகைகள் கிடைக்கும். இந்த பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் இவங்க எல்லாம் போனாங்கன்னா நிறைய சலுகைகள் கிடைக்கும். அந்த மாதிரி சலுகைகள் நம்மள மாதிரி சாதாரண ஆட்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு வழி இருக்குங்க. ஆனா அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெருமாள் தான் மனசு வைக்கணும். அது என்ன அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆக்சுவலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்பதியில வந்து பாத்தீங்கன்னா உண்டியல் வந்து எல்லா பக்கமும் நிறைய பக்கம் உண்டியல் வச்சிருப்பாங்க. அதுல முக்கியமான வந்து ஒரு உண்டியல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருமாள் பக்கத்துல இருக்கக்கூடிய காவாலம் உண்டியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காவாலம் உண்டியல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை துணியில பெருசா அப்படி கட்டி வச்சிருப்பாங்க மேல இருந்து. அதுக்குள்ள வந்து நிறைய பேர் காசு போடுவாங்க. இந்த காவாலம் உண்டியல்ல வந்து அப்பப்போ வந்து பாத்தீங்கன்னா காசு நிறைஞ்சுக்கிட்டே இருக்கும் சீக்கிரம். அதான் வந்து இந்த devasthanam அதிகாரிகள் வந்து கலட்டி அதை வந்து சரிபார்த்து கொண்டு போய் அதை வந்து vasool பண்ற குடோன்ல கிடங்குல வந்து போட்டுருவாங்க மொத்த பணத்தையும். அப்படி இருக்கும் போது அந்த காவாலம் உண்டியல் நிரம்பின உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த காவாலம் உண்டியலை கலட்டும் போது, அதாவது அங்கிருந்து அதை கலட்டுற மாதிரி தான் இருக்கும், கயிறு வச்சு கட்டியிருப்பாங்க. அதை வந்து கலட்டிட்டு அவங்க எடுத்துட்டு போகும்போது அந்த காவாலம் உண்டியல் பக்கத்துல யார் நிக்கிறாங்களோ அவங்கள ஒரு ரெண்டு பேரை வர சொல்லி, நீங்க வந்து பக்கத்துல நில்லுங்க, நாங்க வந்து பணத்தை வந்து கரெக்டா தான் கொண்டு போறோம் அப்படின்னு நீங்க எங்களுக்கு வந்து ஒரு பேப்பர்ல சைன் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த காவால உண்டியலை வந்து அவங்க வந்து சரி பண்ணி அவங்க கல கலட்டி எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துட்டு போனோடனே ஒரு பேப்பர் கொடுப்பாங்க, இதுல சைன் பண்ணுங்க, நாங்க வந்து கரெக்டா தான் வந்து இதை பேக் பண்ணியிருக்கோம், இதை வந்து கரெக்டா நாங்க வந்து பா பாதுகாப்பா வந்து கொண்டு போறோம் அப்படின்னு ஒரு சாட்சி கையெழுத்து மாதிரி ஒரு ரெண்டு பேர்கிட்ட யாராவது ரேண்டமா குத்துமதிப்பா அங்க பக்கத்துல. ஆனா அந்த உண்டியல் பக்கத்துல யாரு அதை கலட்டும் போது யார் நிக்கிறாங்களோ, அந்த உண்டியல் நிரம்பி வழிஞ்சதுக்கு அப்புறம் அதை கலட்டும் போது அதிகாரிகள் வந்து கலட்டும் போது யார் அந்த உண்டியல் பக்கத்துல நிக்கிறாங்களோ அவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க. அப்படி கையெழுத்து போட்டு கொடுக்குறவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த யோகம், இந்த லக்கு வந்து கிடைக்கும். அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பெருமாளை ரொம்ப கிட்டவே கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. அவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டாங்க, நீ வந்து சீக்கிரம் வெளியே போயிடணும், சீக்கிரம் கிளம்பு, சீக்கிரம் நகரு. இப்ப நீங்க திருப்பதிலாம் பாத்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஒரு செகண்ட் இல்ல ரெண்டு செகண்ட் அப்படியே தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பாங்க, போயிட்டே இரு போயிட்டே இருந்தேன். ஆனா அந்த காவால முண்டியில அருகாமையிலிருந்து பார்த்து அதை கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க பாத்தீங்கன்னா அதிகாரிகளுக்கு. அந்த ரெண்டு நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு அருகாமையில் வந்து தரிசனம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அவங்கள யாரும் வந்து கட்டாயப்படுத்த முடியாது, கிளம்பு சீக்கிரம் போ அப்படின்னு. அவங்க எவ்வளவு நேரம் வேணுமோ அவ்வளவு நேரம் பெருமாளை பக்கத்துல இருந்து பார்த்து சாமி கும்பிட்டுக்கலாம். இது வந்து எத்தனை பேருக்கு இது வரைக்கும் தெரியும் தெரியல. ஆனா வந்து இது வந்து ரொம்ப நாள் அது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நாங்க பாதுகாப்பா எடுத்துட்டு போறோம், பத்திரமா பேக் பண்ணிட்டோம் அப்படின்னு சாட்சி கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்றது வந்து ஃபார்மாலிட்டிக்காக தான் பண்றாங்க. இருந்தாலும் அவங்க இருந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறவங்களுக்கு இப்படி ஒரு யோகம் இருக்குங்க, இப்படி ஒரு லக்கு இருக்கும் சாமியை பக்கத்துல இருந்து பாக்குறதுக்கு. இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. இந்த விஷயத்த நான் உங்க எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இந்த விஷயம் உங்க எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியட்டும். ஸோ that நீங்களும் பெருமாள் பக்கத்துல இருந்து பார்க்கணும்னு உங்களுக்கு லக் இருந்தா கண்டிப்பா kaavalam hyundial பக்கத்துல போகும்போது உங்களுக்கு அந்த லக் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஒவ்வொரு thirupathi போனா கண்டிப்பா அந்த kaavalam hyundialஐ வந்து நோட் பண்ணி வைங்க. ஒருவேளை அது ஃபுல்லா ஆயிருச்சு அப்படின்னா பக்கத்துல நீங்க நின்றீங்கன்னா அதிகாரிகள் உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு கையெழுத்து போட சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கும் வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கலாம். இந்த விஷயம் உங்க எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம கனெக்ட் வித் Karthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.